உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு திருமூலர் அருளிய மிக மிக சக்தி வாய்ந்த கணபதி மந்திரத்தை இப்பொழுது நாம் ஆழமாக சிந்திப்போம். கணபதி என்றிட வல் வினை ஒடுங்கும், கணபதி என்றிட காலனும் கை தொழுவான், கணபதி என்றிட கர்மமே ஆதலால், கணபதி என்றிட கவலைகள் தீருமே என்றார். அற்புதமான இந்த மந்திர பாடலை யார் ஒருவர் அன்றாடம் குறைந்தபட்சம் 9 தடவை பாடி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் உங்கள் வாழ்க்கை பாதையை விட்டு விலகும் என்றால் அதிலே மாற்று கருத்து இல்லை. கணபதியினுடைய தொகுப்பில் இருந்து நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு, குழந்தை பேருக்கு தயாராக இருப்பவர்கள் வல்லபை கணபதிக்கு நைவேத்தியங்கள் படைத்து நல்ல குழந்தையை தர வேண்டும் என்று வழிபட்டால் அதன்படி நடக்குமாம். சுவாமி மலையிலே முருகன் சன்னிதானத்திலே வல்லபை கணபதியை காணலாம். அன்பர்கள் மனதிலே நிலை நிறுத்தி அவரை தியானம் செய்து தொடர் நிலையில் வணங்கி வர அத்துணை விதமான நன்மைகள் உங்கள் வாழ்க்கையிலே தொடர்ந்து வரும். இரண்டாவது பகுதியாய் திகழ்கின்ற இன்றைய நாளின் விசேஷ தன்மையும் பஞ்சாங்க குறிப்பையும் இப்பொழுது நாம் காண இருக்கின்றோம். இன்றைய நாள் 29/4/2025, கிழமை செவ்வாய்க்கிழமை, tamil வருடம் விசுவாவசு, tamil மாதம் சித்திரை 16வது நாள். இன்றைய விசேஷம் கிருத்திகை விரதம், சந்திர தரிசனம், மதுரை மீனாட்சி சொக்கநாதர் சித்திரை பெருவிழா தொடக்கம், திருப்பரம் குன்றமுருகன் தங்க மயில் வாகனத்திலே பவனி, மதுரை வீரராகவ பெருமாள் உலா உய்யக்கொண்டார் திருநட்சத்திரம், பாரதிதாசன் பிறந்த நாள் துவீதியை திதி. இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 8:30 வரை, பிறகு 1:30 2:30 வரை, மாலை பொழுதிலே 4:30 5:30 வரை. இன்றைய ராகு காலம் மதியம் 3 மணியிலிருந்து 4:30 வரை, யமகண்டம் காலை 9 மணியிலிருந்து 10:30 வரை, குளிகை காலை மதியம் 12 மணியிலிருந்து 1:30 வரை. திதி துவீதியை இரவு 8:48 வரை. இன்றைய நிலப்பு நட்சத்திரம் கார்த்திகை இரவு 9:52 வரை. யோகம் சித்த அமிர்த யோகம், சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்று கீழ் நோக்கு நா. இன்று சந்திராஷ்டமம் அடைகின்ற நட்சத்திரங்கள் சித்திரை, சுவாதி. சந்திராஷ்டமம் பெறுகின்ற ராசி thulam ராசி ஆகும். யாரெல்லாம் இன்றைய தினத்திலே திருமண நாளை கொண்டாடுகின்றார்களோ அல்லது பிறந்த நாளை கொண்டாடுகின்றார்களோ அவர்களுக்கு என்னுடைய உளம் கனிந்த நல்வாழ்த்துக்கள். மூன்றாவது பகுதியாய் திகழ்கின்ற பரிகாரங்களும் பலன்களும் என்ற அற்புதமான இந்த தொடரிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், யோகத்தை இழக்கும் பெண்களின் தோஷம் மாற பரிகாரம். திருமணம் சொர்க்கத்தில் இறைவன் அருளால் நிர்ணயிக்கப்படுகிறது. வசதி உள்ள குடும்பம், ஏழை எளிய வாழ்க்கை உள்ள குடும்பம் என்று திருமணத்திலே பாகுபாடு இல்லை. கோலாகலமாய் நடைபெற்ற ஒரு பெண்ணின் திருமணம் சில பெண்களுக்கு மட்டும் கோலாகலமாய் வாழ்க்கை இருக்கும். ஆனால் ஒரு சில பெண்களுக்கு மட்டும் யோகமான வாழ்க்கை அனைத்திலும் பாதியிலே சோகமான வாழ்க்கை ஆகி மாறி அவர்களை இன்னலிலே ஆழ்த்தி விட்டு செல்லும். வாழ்க்கையும் மற்றவர்கள் கை சென்றுவிடும். தன் மகள் சீரும் சிறப்புமாய் வாழ்ந்து வருகிறார் என்ற மகிழ்ச்சியிலே திளைக்கும் பெற்றோருக்கு மகளின் யோகமற்ற வாழ்க்கை வரும்போது பெற்றோர்களும் இடிந்து போவார்கள். இப்படிப்பட்ட நிலைமை வருவதை அவரவர் தம் ஜாதகம் வாயிலாக தெளிவாக அறிந்து கொள்ளலாம். எனவே பெற்றோர்கள் தங்கள் மகளின் ஜாதகத்தை நல்ல ஜோதிடரிடம் காட்டி ஆய்வு செய்து இந்த பொருத்தமான பரிகாரத்தை அவர்கள் மேற்கொண்டால் அவர்களுக்கு யோகத்தை இழக்கும் பெண்களின் தோஷம் மாற இது உதவி செய்யும். ஒரு பெண்ணின் ஜாதகத்தின் நான்காவது வீட்டுக்குரிய அதிபதி 8இல் அமரக்கூடாது. இவ்வாறு இருந்தால் அவர் யோகத்தை இழப்பார். மேலும் லக்னத்துக்கு 1, 2, 7 வீட்டுக்குரிய கிரகங்கள் 6, 8, 12 இருந்தால் திருமணம் சில காலங்களிலே யோகமான வாழ்க்கையை திடீர் இழப்பார். கேந்திரங்களில் சனி பகவான் அமர்ந்து சனி பகவானை குரு பகவான் சந்திர பகவான் பார்த்தால் அந்த பெண் யோகத்தை இழக்கும் சூழ்நிலை வரும். ஆனால் தீர்க்க சுமங்கலியாய் இருப்பார். இது மாதிரி ஜாதகம் அமைந்த பெண்கள் இந்த எளிய வலிய பரிகாரத்தை செய்து இந்த தோஷத்தை அவர்கள் மாற்றிக்கொள்ளலாம். யோகத்தை இழக்கும் தோஷத்தில் பிறந்த பெண்கள் திருமணத்திற்கு முன்பு, அதாவது 19 வயது முதல் திருமணம் ஆகும் வரை வெள்ளிக்கிழமை தோறும் விரதத்தை தொடர்ந்து கடைபிடிக்க வேண்டும். ஒவ்வொரு வருடமும் நவராத்திரி விழாவின் போது கொலுவை வணங்கி வர வேண்டும். இப்படி செய்து வந்தால் யோகத்தை இழக்கும் தோஷம் மாறும். திருமணமாக பின்பு வளமான வாழ்க்கை யோகத்தோடு வரலாம்.
இரண்டாவது பரிகாரம், யோகத்தை இழக்கும் தோஷத்தில் பிறந்த பெண்கள் திருமணத்திற்கு முன்பே பரிகாரம் செய்யாமல் திருமணம் செய்திருந்தால் அவர்கள் ஒவ்வொரு வருடமும் வரலட்சுமி நோன்பை தவறாமல் கடைபிடிக்க வேண்டும். மேலும் ஒவ்வொரு வளர்பிறை அஷ்டமி திதியிலும் கிருஷ்ண பகவான் அல்லது பெருமாளை தொடர்ந்து 27 வாரங்கள் தரிசித்து வந்தார். யோகத்தை இழக்கும் அந்த அமைப்பானது தோஷம் மாறும். மாறாக கணவனை தன் வழிக்கு கொண்டு வருவதாக மாந்திரிகர்களை போய் நாடினால் பலன் கிடைக்காது, பணம்தான் வீணா. மூன்றாவது பரிகாரம், கிராமப்புறங்களில் வாழ்பவர்களுக்கு ஆலயத்திற்கு சென்று வணங்க முடியாதவர்களுக்கும் தங்கள் அருகில் உள்ள கோமாதாவை, அதாவது பசுவை, ஒவ்வொரு வளர்பிறை அஷ்டமி திதியிலே வணங்கி வந்தார் யோகத்தை இழக்கும் நிலைமை வராது. வெளிநாட்டில் வாழ்பவர்கள் வளர்பிறை அஷ்டமி திதியிலே வீட்டிலே கிருஷ்ண பகவான் படத்தை வைத்து அவல் வைத்து வணங்கி வர யோகத்தை இழக்கும் நிலை வராது. இப்படிப்பட்ட பொருத்தமான பரிகாரத்தை யாருக்கு தேவைப்படுகிறதோ அவர்களுக்கு பகிர்ந்து உங்கள் புண்ணிய வங்கியிலே புண்ணியத்தை உயர்த்தி கொள்ளும்படி தாழ்மையுடன் வேண்டி இந்த பகுதியை நிறைவு செய்கின்றேன். நான்காவது பகுதியாய் திகழ்கின்ற ஜோதிட சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே ஏழாவது பாகம், ஏழாவது வீடு கலஸ்தரஸ்தானம், கணவன் மனைவியை குறிப்பிட்டு காணுகின்ற இந்த ஸ்தானத்தை நாம் தொடர்ந்து பல நாட்களாகவே பார்த்து வருகின்றோம். இன்றைய தினம் இருதாரம் அமைப்பு உடையவர்களுக்கு 1, 2, 4, 7, 8, 12 செவ்வாய் நின்றார் தோஷம் நிவர்த்தி ஆகவில்லை என்று இருக்க தாரம் ஒன்றுக்கு மேல் இழக்க வாய்ப்பு உள்ளது. செவ்வாய் 1, 2, 4, 7, 8, 12 ஆகிய இடங்களில் சனி சுக்கிரன் கூடி இருக்க இருதாரம் அமையும். ஏழாம் அதிபர் செவ்வாயுடன் சனியுடன் கூடி இருக்க இருதாரம் அமைகின்ற அமைப்பு ஏற்படும். சுக்கிரன் செவ்வாய் சனி கூடியிருக்க இருதாரம் அமைப்பு ஏற்படும். ஏழாவது வீட்டில் பல கிரகங்கள் அமைந்து கலஸ்தர ஸ்தானாதிபதியுடைய பலம் குறைந்திருக்க 2 தாரங்களுக்கு மேல் அமையும். 3 தாரம் யாருக்கு அமையும்? 11வது இடத்தில் ஏழாம் அதிபர் நின்று 2இல் 3இல் கிரகங்கள் நின்றிருக்க மூன்றாவது தாரம் அமையக்கூடிய நிலை ஏற்படும். 7, 8, 11 செவ்வாய் சனி கூடி பலம் பெற்றிருக்க லக்னத்தில் சூரியனும் சந்திரனும் நிற்க ஏழாம் அதிபர் 11இலே நிற்க மூன்றாம் தாரம் அமையக்கூடிய நிலை ஏற்படும். பலத்தாரம் ஏழாம் அதிபர் 11இல் பலம் பெற்று இருக்க 11ஆம் அதிபர் ஏழாம் அதிபர் சென்று பரிவர்த்தனை செய்ய பலதாரம் அமையும். 11ஆம் அதிபர் ஏழாவது வீட்டிலே சுக்கிரன் செவ்வாய் சந்திரனுடன் நிற்க ஊருக்கு ஊர் மனைவிகள் இருப்பார். உயர்ந்த ஜாதியிலே திருமணம். ஏழாவது இடத்திலே சூரியனும் குருவும் கூடி நின்று இரண்டாம் அதிபரை சூரியனோ குருவோ பார்க்க உயர்ந்த ஜாதியிலே திருமணம் நடைபெறுவதற்கான வாய்ப்பு கிடைக்கும். நாளைய தினத்திலே தாழ்ந்த ஜாதியிலே யாருக்கு திருமணம், கருப்பு நிற பெண்ணோ அல்லது மாப்பிள்ளையோ அமைவதற்கான அமைப்புகள் என்ன என்பதை நாளைய தினம் நாம் தொடர்ந்து பார்க்க இருக்கின்றோம். ஐந்தாவது பகுதியாய் திகழ்கின்ற கோச்சார சிறுகுறிப்பு என்று அழைக்கப்படுகின்ற இந்த பகுதியிலே நாம் இன்றைய தினம் எடுத்துக்கொண்ட தலைப்பு தொகுப்பு என்னவென்றால், குரு திரிகேதய யோகம் கோட்டீஸ்வரர்களை உருவாக்குகின்ற அமைப்பு எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு அமையும், அந்த மூன்று ராசிக்காரர்கள் பணமழை கொட்டும் குரு புதன் திரிகேதய யோகம் யாருக்கு? குரு திரிகேதய யோகம், குரு மற்றும் புதன் அமைப்பால் உருவாகின்ற திரிகேதய யோகம் அனைத்து ராசிகளுக்கும் தாக்கத்தை கொடுத்தால் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டகரமான பலன்களை கொடுக்க போவதாக ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. அது எந்தெந்த ராசிகள் என்பதை குறித்து இந்த பதிவிலே நாம் இப்பொழுது காண இருக்கின்றோம். நவகிரகங்கள் ஒரு குறிப்பிட்ட கால இடைவெளியிலே தங்களது ராசி மற்றும் நட்சத்திர இடமாற்றத்தை செய்வார். அப்பொழுது 12 ராசிகளுக்கும் தாக்கம் ஏற்படும் என ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. கிரகங்கள் இடமாற்றம் செய்யும் போது ஒரு கிரகம் மற்றொரு கிரகத்தோடு இணையக்கூடிய சூழ்நிலை ஏற்படும். அப்போது சுபம் மற்றும் அசுப கிரகங்கள் யோகங்கள் உருவாகும். அதனுடைய தாக்கம் மனித வாழ்க்கையிலே இருக்கும் எனும் ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. அந்த வகையிலே நவ கிரகங்களின் இளவரசனாய் விளங்கக்கூடிய புதன், நவ கிரகங்களின் மங்கள நாயகனாக விளங்கக்கூடிய குரு இருவரும் வருகின்ற மே 5ஆம் தேதி அன்று 60 டிகிரியிலே நிலை கொள்கின்றன. இதனால் திரிகேதய யோகம் உருவாக உள்ளது. குரு மற்றும் புதன் அமைப்பால் உருவாகின்ற திரிகேதய யோகம் அனைத்து ராசிகளுக்கு தாக்கத்தை கொடுத்தாலும் குறிப்பிட்ட சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டகரமான பலன்களை கொடுக்க போவதாக ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. அது எந்தெந்த ராசிகள் என்பது குறித்து இந்த பதிவிலே இப்பொழுது காணலாம். முதலிலே ரிஷப ராசி. குரு புதன் உருவாக்கும் திரிகேதய யோகம் உங்களுக்கு பல்வேறு விதமான நன்மைகளை கொடுக்க போவதாக ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. நிதி ஆதாயங்களை பெறுவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. கோடீஸ்வர யோகம் உங்களுக்கு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பணம் யோகம் உங்களை தேடி வரும் என்று கூறப்படுகிறது. பண வரவு உங்களுக்கு ரெட்டிப்பாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குடும்பம் மற்றும் திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் என கூறப்படுகிறது. வேலை மற்றும் தொழில் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது.
வியாபாரத்தில் ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் குறையும் என்று கூறப்படுகிறது. வாழ்க்கையில் துணையின் முழு ஆதரவும் உங்களுக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தது கடகராசி. குரு மற்றும் புதன் உருவாக்கும் திரிகேதய யோகம் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் அனைத்து யோகங்களை கொடுக்கும் என்று ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. மற்றவரிடத்தும் மதிப்பு மற்றும் மரியாதை அதிகரிக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. புதிய பொறுப்புகள் உங்களை தேடி வரும் என கூறப்படுகிறது. கோட்டீஸ்வர யோகத்தால் உங்களுக்கு அதிர்ஷ்டம் கிடைக்கும் என நம்பப்படுகிறது. பண யோகம் உங்களுக்கு தேடி வரும் என்று கூறப்படுகிறது. நிதி நிலைமையிலே உங்களுக்கு ஏற்பட்டு வந்த சிக்கல்கள் அனைத்தும் குறையும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் உங்களுக்கு கிடைக்கும் என்று கூறப்படுகிறது. மாணவர்கள் கல்வியிலே சிறந்து விளங்குவார்கள் என எதிர்பார்க்கப்படுகிறது. திருமணம் மற்றும் காதல் வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்கும் என்று கூறப்படுகிறது. தொழில் மற்றும் வியாபாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அடுத்தது மகர ராசி. குரு மற்றும் புதன் உருவாக்கிய திரிகேதய யோகம் உங்களுக்கு அதிக நன்மைகளை கொடுக்க போவதாக ஜோதிட சாஸ்திரம் கூறுகிறது. தொழில் மற்றும் வியாபாரம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. காதல் வாழ்க்கையிலே முன்னேற்றம் இருக்கும் என்று கூறப்படுகிறது. திருமண யோகம் உங்களை தேடி வரும் என்று கூறப்படுகிறது. கடன் சிக்கல்களில் இருந்து விடுதலை கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. கோட்டீஸ்வர யோகம் உங்களுக்கு கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. பண வரவு உங்களுக்கு அதிகரிக்கும் என கூறப்படுகிறது. குடும்ப வாழ்க்கையிலே மகிழ்ச்சி அடைந்திருக்கும் என கூறப்படுகிறது. வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. உடல் ஆரோக்கியத்தில் நல்லதொரு முன்னேற்றம் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட கோச்சார பதிவுகளை பெறுகின்ற புண்ணியவான்களே, பாக்கியவான்களே, சொல்லப்பட்ட கருத்துக்கள் அனைத்தும் பொதுவானது. உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும். இதே பகுதியில்தான் தினப்பலன் ராசி பலனும் வெளியிடப்படுகிறது. மாத பலனும் பெயர்ச்சி பலன்களும் சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, வருட பலன்கள் அனைத்தும் இதே பகுதியில்தான் உங்களுக்காகவே வெளியிடப்படுகிறது. நீங்கள் பெற்ற அந்த உண்மையை மற்றும் நன்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்கி எல்லோரும் இன்புற்று இருக்கவே யாமொன்றும் அறியோம் பராபரமே என்ற நிலை கடந்து எல்லா வல்ல முருகப் பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி, கடைசி பகுதி ஆறாவது பகுதி. அந்த ஆறாவது பகுதியிலே 12 ராசிகளுக்கு உரிய பொது பலனையும் 27 நட்சத்திரங்களுக்கு உரிய தனி பலனையும் இப்பொழுது நாம் ஒன்றன் பின் ஒன்றாக பார்க்க இருக்கின்றோம். முதலிலே மேஷராசி. மேஷ ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன். நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். உத்தியோகத்தில் உங்களுடைய நிர்வாக திறமை வெளிப்படும். நினைத்தது நிறைவேறும் நாள். அஸ்வினி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நீண்ட நாள் ஆசையில் ஒன்று நிறைவேறும். பெற்றோர்களின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். வெளி வட்டாரத்தில் புது அனுபவம் உண்டாகும். பரணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பழைய கடன் பிரச்சனை கட்டுப்பாடுக்குள் வரும். கல்யாண முயற்சிகள் பலிதமாகும். வியாபாரத்தை பெருக்குவீர்கள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் நிர்வாக திறமை வெளிப்படும். நினைத்தது நிறைவேறும் நாள். ரிஷப ராசிக்காரருடைய இன்றைய பொது பலன்கள். இங்கிதமாய் பேசி கடினமான காரியங்களை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்களால் நன்மை உண்டு. நம்பிக்கைக்கு உரியவர்கள் உதவுவார்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கும். புதிய பாதை தெரியும் நாள். கிருத்திகை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு இங்கிதமாய் பேசி கடினமான காரியங்களை சாதிப்பீர்கள். உறவினர்கள் நண்பர்களால் நன்மை உண்டு. ரோகிணி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு நம்பிக்கைக்கு உரியவர்கள் உதவுவார்கள். பொது காரியங்களில் ஈடுபடுவீர்கள். வியாபாரத்தில் பழைய பாக்கிகள் வசூலாகும். மிருக சீரிட நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் சக ஊழியர்களுடைய ஆதரவு கிடைக்கும். புதிய பாதை தெரியும் நாள். மிதுன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். புதிய கோணத்தில் யோசித்து பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றுவீர்கள். கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்ய வழிவகை பிறக்கும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார்கள். உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள். மிருகசீரிடம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு புதிய கோணத்தில் யோசித்து பழைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண்பீர்கள். திருவாதிரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பெற்றோரின் விருப்பங்களை நிறைவேற்றி கடனில் ஒரு பகுதியை பைசல் செய்ய வழிபிறக்கும். வியாபாரத்தில் விஐபிகள் வாடிக்கையாளர்கள் ஆவார். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் கை ஓங்கும். பெருந்தன்மையுடன் நடந்து கொள்ளும் நாள். கடக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். சிக்கலான சவாலான வேலைகளை எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள். அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாது. உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் சிலருக்கு மிகுந்த அலைச்சலுக்கு பிறகே பலிதமாகும் நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு சிக்கலான சவாலான வேலைகள் எல்லாம் கையில் எடுத்துக் கொள்ளாதீர்கள். பூசம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அசைவ உணவுகளை தவிர்ப்பது நல்லது. வியாபாரத்தில் வேலையாட்களை பகைத்துக் கொள்ளாது. ஆயிலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் வளைந்து கொடுத்து போவது நல்லது. புதிய முயற்சிகள் சிலருக்கு மிகுந்த அலைச்சலுக்கு பிறகே பலிதமாகும்.
சிம்ம ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மற்றவர்களை நம்பி எந்த முடிவும் எடுக்கக்கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்களை கண்டடைவீர்கள். அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை அதிகரிக்கும். கடையை விரிவுபடுத்துவீர்கள். உத்தியோகத்தில் அதிகாரிகள் வழியே வந்து உதவுவார்கள். புதுமை படைக்கின்ற நாள். மகம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மற்றவர் நம்பி எந்த முடிவும் எடுக்கக்கூடாது என்று முடிவெடுப்பீர்கள். உறவினர்கள் உண்மையானவர்கள் கண்டடைவீர்கள். பூரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அக்கம் பக்கம் வீட்டாரின் அன்பு தொல்லை அதிகரிக்கும். கடைகளை விரிவுபடுத்துவீர்கள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் அதிகாரிகள் வழியே வந்து உதவுவார்கள். புதுமை படைக்கின்ற நாள். கன்னியா ராசியை சார்ந்தவர்களுடைய இன்றைய பொது பலன்கள். பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். மற்றவர்களுக்காக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். உங்கள் பிடிவாத போக்கை கொஞ்சம் மாற்றிக்கொள்வீர்கள். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றி உத்தியோகத்தில் தலைமையினுடைய ஆதரவு கிடைக்கும். சாதிக்கின்ற நாள். உத்திரம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு பெற்றோரின் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். மற்றவர்களாக சில பொறுப்புகளை ஏற்பீர்கள். அஸ்தம் நட்சத்திரத்தை சார்ந்த வீடு வாகனத்தை சீர் செய்வீர்கள். உங்கள் பிடிவாத போக்கை கொஞ்சம் மாற்றிக்கொள்வீர்கள். வியாபாரத்தில் புது இடத்திற்கு கடையை மாற்றுவீர்கள். சித்திரை நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் உத்தியோகத்தில் தலைமையினுடைய ஆதரவு கிடைக்கும். சாதிக்கின்ற நாள். thulam ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலனை பார்ப்பதற்கு முன்பு அவர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்ட தினமாக இருப்பதால் எதிலும் எச்சரிக்கையாகவும் கவனமாகவும் ஜாக்கிரதையாகவும் பொறுப்பாகவும் இருக்க வேண்டும். மேலும் மௌனியாக இருக்க வேண்டும். பிறர் விஷயங்களிலே மூக்கை நுழைக்கக்கூடாது. குறிப்பாக வாகனங்களை இயக்கும் பொழுது முழு கவனத்துடனும் கவன சிதறலின்றியும் இயக்க வேண்டும். thulam ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு சந்திராஷ்ட தின தீட்சிணியை கட்டுப்படுத்த மட்டுப்படுத்த குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக தேவை. அவ்வாறு செய்வதன் மூலம் சந்திராஷ்ட தின தீட்சினை கட்டுப்படும் மட்டுப்படும். விருச்சிக ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். திட்டவட்டமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தோர் பக்கபலமாய் இருப்பார்கள். அதிகார பதவியில் இருப்பவர்களின் நட்பு கிடைக்கும். விருந்தினர் வருகை உண்டு. வியாபாரத்தில் கமிஷன் ஸ்டேஷனரி வகையால் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். தைரியம் கூடுகின்ற நாள். விசாக நட்சத்திரத்தை சார்ந்தவருக்கு திட்டவட்டமான சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தோர்கள் பக்கபலமாய் இருப்பார். அனுஷ நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு அதிகார பதவியிலே இருப்பவருடைய நட்பு கிடைக்கும். விருந்தினர் வருகை உண்டு. வியாபாரத்தில் கமிஷன் ஸ்டேஷனரி வகையால் லாபம் அடைவீர்கள். கேட்டை நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் உங்கள் உழைப்பிற்கு பாராட்டு கிடைக்கும். தைரியம் கூடுகின்ற நாள். dhanusu ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். மறைமுக விமர்சனங்களுக்கு எதிர்ப்புகள் வந்து நீங்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களை அனுசரித்து போங்கள். விருந்தினர் வருகை அதிகரிக்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம்.
உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கோப்புகளை கவனமாய் கையாளுங்கள். உங்கள் பேச்சு தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். மொத்தத்தில் இன்று அதிக அளவிலே பொறுமை தேவைப்படுகின்ற நாள். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு மறைமுக விமர்சனங்களும் எதிர்ப்புகளும் வந்து நீங்கும். அக்கம் பக்கம் இருப்பவர்களை அனுசரித்து போங்கள். புராண நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் விருந்தினர் வருகை அதிகரிக்கும். வியாபாரத்தில் ரகசியங்களை வெளியிட வேண்டாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் கோப்புகளை கவனமாய் கையாளுங்கள். உங்கள் பேச்சு தவறாக புரிந்து கொள்ளப்படலாம். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் மொத்தத்தில் இன்று அதிக அளவிலே பொறுமை தேவைப்படுகின்ற நாள். கவனம் தேவை. மகர ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். எதிர்பார்த்துவதில் சில தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். தாயாருடன் கருத்து மோதல் வந்து செல்லும். வியாபாரத்தில் அதிரடி சலுகை மூலம் லாபம் அடைவீர்கள். உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். தேவையான தேவைகள் பூர்த்தியாகும் நாள். உத்திராட நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் எதிர்பார்த்தவையில் சில தள்ளி போனாலும் எதிர்பாராத ஒரு வேலை முடியும். திரு ஓணம் நட்சத்திரத்தை சார்ந்த தாயாருடன் கருத்து மோதல் வந்து செல்லும். வியாபாரத்தில் அதிரடி சலுகை மூலம் லாபம் அடைவீர்கள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு உத்தியோகத்தில் மறுக்கப்பட்ட உரிமைகள் கிடைக்கும். தேவைகள் பூர்த்தியாகும் நாள். கும்ப ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். தைரியமாக சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். வியாபாரத்தில் போட்டிகளை எதிர்கொண்டு வெற்றி காண்பீர்கள். அலுவலகத்தில் அதிகாரிகள் முன்வைத்த கோரிக்கை நிறைவேறும். முயற்சியால் முன்னேறுகின்ற நாள். அவிட்டம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு தைரியமாய் சில முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். உடன் பிறந்தவர்கள் உங்கள் வேலையை பகிர்ந்து கொள்வார். சதய நட்சத்திரத்தை சார்ந்த வியாபாரத்தில் போட்டிகளை எதிர்கொண்டு வெற்றி காண்பீர்கள். பூரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் அலுவலகத்தில் அதிகாரிகள் முன்வைத்த கோரிக்கை நிறைவேறும். முயற்சியால் முன்னேறுகின்ற நாள். மீன ராசிக்காரர்களுடைய இன்றைய பொது பலன்கள். குடும்பத்தினுடன் எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். சொத்து பிரச்சனைக்கு சுமூக தீர்வு கிடைக்கும். புது வாகனம் வாங்குவீர்கள். சொந்த பந்தங்கள் தேடி வருவார்கள். வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வது வெற்றிக்கு வித்திடும் நாள். புரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் குடும்பத்தினுடைய எண்ணங்களை கேட்டறிந்து பூர்த்தி செய்வீர்கள். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்கள் சொத்து பிரச்சனைக்கு சுமூக தீர்வு கிடைக்கும். புது வாகனங்கள் வாங்குவீர்கள். சொந்த பந்தங்கள் தேடி வருவார். ரேவதி நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு வியாபாரத்தில் பற்று வரவு உயரும். உத்தியோகத்தில் சில நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். வெற்றிக்கு வித்திடும் நாள். இதுவரையில் பொது பலனை கேட்டறிந்த நீங்கள் உங்கள் தனிப்பட்ட ஜோதிட ஆலோசனை, எஞ்சோதிட ஆலோசனை, வாஸ்து ரீதியான ஆலோசனையை பெற இதிலே வருகின்ற அலைபேசிகளை தொடர்பு கொண்டு தொலைபேசிகளின் மூலமாக என்னை சந்தித்து சிந்தித்து நலம் பலம் வளம் பெற்று எல்லா வல்ல முருகப்பெருமானின் கருணையை பெற்று நீங்கள் வாழ்வாங்கு வாழ வேண்டும் என்று வாழ்த்தி நாளைய தினப்பலன் நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.